வாழ்க வளமுடன். அன்னை பாலா திரிபுர சுந்தரியின் கருணையினால் இந்த உலக மக்கள் அனைவருக்கும் நல்லதே நடக்கட்டும். அன்பர்களே, இப்போ நம்ம பார்க்க போகிற பதிவு இந்த வீடியோ 12ஆம் பாவகத்தை பற்றி. ஒவ்வொருத்தரோட ஜாதகத்திலையும் லக்னம் உருவாகும், அதுக்கு பின்னாடி சைடு இருக்கக்கூடிய இடம் 12ஆம் பாவகமாக நம்மளுக்கு அமையும். ஏகதேசம் எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். அதிமுக்கியமான நம்மளுடைய வாழ்க்கையில் சில கஷ்டங்களை, பெரும் கஷ்டங்களை தரக்கூடியது இந்த 12ஆம் பாவகம். 6, 8, 12ன்னு சொல்லுவாங்க. இதில் முக்கிய பங்கு வகிக்கிறது அப்படிங்கிறது 12ஆம் பாவகம். இந்த பாவகத்துக்குள்ள எந்த கிரகம் வேணாலும் இருக்கலாம், அல்லது ஒரு சாரருக்கு இல்லாமலும் போகலாம். அதனோட பலன் நம்மளுக்கு தனி. 12ஆம் பாவத்தில் ஒரு கிரகம் இருந்தால் என்ன செய்யும் அப்படிங்கிறது ஒரு பலன். ஆனால் எல்லாத்துக்கும் 12ஆம் இடத்த அதிபதினு சொல்லி ஒருத்தர் கட்டாயம் வந்துடுவார். அவர் எந்த இடத்துக்கு இருந்தால் எந்த மாதிரி பலனை கொடுப்பார் அப்படிங்கிறத பற்றி இப்போ நம்ம பொது பலனாக நம்ம பார்க்கலாம். ஏன்னா இந்த 12ஆம் பாவம் தான் நம்மளுக்கு நஷ்டத்தை கொடுக்கறது, சிறைவாசத்தை கொடுக்கறது, கடுமையான விரயங்களை கொடுக்கறது, தன்னுடைய இறுதி காலம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத குறிக்கிறது, நம்மளுக்கு இருக்கக்கூடிய எதிரிகள், அதுவும் மறைவான எதிரிகளை குறிக்கக்கூடியது. அது போக நம்மளுக்கு நோயை தரக்கூடியதும் துக்கத்தை தரக்கூடியதும் வீண் செலவுகளை உண்டானதும் கொடுக்கக்கூடியதும் இந்த 12ஆம் பாவகம் தான். பொதுவாக இந்த 12ஆம் பாவகத்தை ஏன் நம்ம முதல்ல எடுக்கிறோம் அப்படின்னா, ஒரு நல்ல தூக்கம் மனுஷனுக்கு வேணும் அப்படின்னா இந்த 12ஆம் பாவகம் சுபமாக இருக்கணும். எவ்வளவோ பணம் இருக்கலாம், எவ்வளவோ கார் வசதிகள் இருக்கலாம், பெரிய பங்களா இருக்கலாம், சொகுசான பெட் இருக்கலாம். ஆனால் அங்கே படுத்தா எனக்கு தூக்கம் வர மாட்டேங்குது, சரியா என்னால் தூங்கவே முடியல, அதிகபட்சம் நான் ஒரு அசதியில் ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் தூங்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அவங்களுக்கு இந்த 12ஆம் பாவகம் கெட்டிருக்குன்னு அர்த்தம். பொருளாதாரத்தை அதிகம் பண்ணி மனுஷனுடைய அந்த சுகத்தை, தூக்கம்தானே ஒருத்தருக்கு சுகம், நிம்மதியாக அன்னைக்கு தூங்கி எந்திரிச்சேன்னு சொல்லுறவங்க எத்தனை பேர் இன்னைக்கு? அப்போது இந்த 12ஆம் பாவகம் அது அதனுடைய அதிபதி நல்ல ஒரு இடத்துல இருந்தார் அப்படின்னா நம்மளுக்கு நல்ல தூக்கம் கிடைக்கும். நல்ல தூக்கம் தூங்கி எந்திரிச்சாவே காலையில் நம்மளுடைய முடிவுகளை தெளிவாக நம்மளால் எடுக்க முடியும். ஒரு டென்ஷன் இல்லாமல் இருக்கும். தூக்கம் கெட்டோம் அப்படின்னாக்கா பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு சட்டுன்னு கோபம் வந்துடும், யாராவது இதாக பேசுனா கூட. அப்போது இந்த அயன சயன போகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த 12ஆம் இடத்துடைய அதிபதி நம்முடைய லக்னத்திலிருந்து இந்த 12 பாவத்திலும் எங்கே நிற்கிறார் அப்படிங்கிறத பார்த்து ஒரு பொதுவான பலனாக பழைய நூல்களில் குறிப்பிட்டிருக்கு. அதை உங்களுக்கு நான் பகிர்றேன். இப்போது லக்கணத்துக்குள்ளேயே 12ஆம் இடத்து அதிபதி இருந்தார்னு வச்சுக்கங்களேன், நல்ல ஒரு அழகான முகத்தோற்றம் உடையவர். அதே சமயத்தில் பலவீனமான மனமும் கொண்டவராக இருப்பார். கொஞ்சம் சிக்கனம் இல்லாதவர், கொஞ்சம் இல்லை நல்லாவே சிக்கனம் இல்லாதவர். பணம் காசு இவர் கையில் வச்சுக்க தெரியாது. சீக்கிரம் விரயம் பண்ணிடுவார். இவருக்கு வந்து சுவாச கோளாறுகள் நம்மளுக்கு இருக்கலாம். அடிக்கடி உடல்நலம் தொடர்பாக சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏதோ ஒன்று இவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு கற்பனையான நோயின்னு வச்சுங்களேன், நம்மளுக்கு இது இருக்குமோ அது இருக்குமோ, ஒருவேளை அப்படி இந்த இடத்துக்கு வலிக்குது, இந்த இடத்துக்கு ப்ராப்ளமாக இருக்குது அப்படின்னு சொல்லி எதையோ ஒன்று போய் செக் பண்ணிகிட்டே இருக்க வேண்டியது இருக்கும். அதே சமயத்தில் மரணம் பற்றிய ஒரு வீணான பயம் இருக்கும் இவங்ககிட்ட. சரி, இதெல்லாம் நம்மளுக்கு குறையணும். இது இருக்கிறது தான். லக்கணத்துக்குள்ள 12ஆம் இடத்து அதிபதி வந்துட்டா இந்த மாதிரி பிரச்சனைகள் நம்மளுக்கு இருக்கும். இதை எதன் மூலியமாக நம்மளுக்கு குறைச்சிக்கலாம் அப்படின்னா தியானம் மூலியமாக குறைக்கலாம். தியானம் பண்ணுறது மூலியமாக அந்த கற்பனை மூலியமாக நம்மளுக்கு உடம்பு குறைவு நோய் வந்துட்ட மாதிரி தோன்றது அல்லது வந்துருமோ அப்படிங்கிற ஒரு பயம் தியானம் மூலியமாக நம்மளுக்கு இதை மேற்கொண்டீங்க அப்படின்னாக்கா கற்பனையான தொல்லைகள் வந்து நம்மளுக்கு நிச்சயமாக இருக்காது. சரி, இது எல்லாத்துக்கும் இப்படியா அப்படின்னாக்கா அல்ல. 12ஆம் இடத்ததியோட அசுபர் சேர்ந்திருந்தா இந்த மாதிரி பிரச்சனை வரும். சுபர் சேர்ந்திருந்தா இந்த செலவுகளும் கட்டுக்குள்ள வரும், இந்த சிறைவாசம்லாம் நேராது. இப்போ 2ஆம் வீட்டுக்குள்ள 12ஆம் இடத்துடைய அதிபதி நம்மளுக்கு இருந்தார்னா எப்படி இருப்பார் அப்படின்னா குடும்பத்தில் ஒற்றுமை இருக்காது. அதே சமயத்தில் இவங்களுக்கு கண் பார்வை பாதிக்கும். ஆனால் நல்ல சமார்த்தியம் உள்ளவர் தான். சங்கடமான விஷயங்களை கூட மற்றவங்க பாராட்டுற அளவுக்கு திறமையாக கையாளக்கூடிய திறமை உள்ளவங்க. இந்த 12க்கு 3ஆக 2ஆம் வீடு இருக்கிறதுனால செலவுகள் கொஞ்சம் அதிகமாகும். இளைய சகோதரர்களுடைய ஆதரவு இவங்களுக்கு எப்பவும் உண்டு. உயர்ந்த ஆன்மீக ஞானம் பெற்றணும் அப்படிங்கிறது இவருடைய மிகப்பெரிய நோக்கமாக இருக்கும். ஆனால் பல துன்பங்களை அனுபவிச்சதுக்கப்புறம், மிகப்பெரிய கஷ்டங்களை துன்பங்களை அனுபவிச்சதுக்கு அப்புறம்தான் ஆன்மீகத்தில் ஒரு அமைதி இவங்களுக்கு கிடைக்கும். இப்போ 3ஆம் வீட்டில் 12ஆம் இடத்து அதிபதி இருந்துட்டாருன்னா ஜாதகரை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூச்ச சுபாவம் உள்ளவர்களாக இருப்பாங்க. இவங்களுக்கு இருக்கிற சகோதரர்களில் ஒருவரை இழக்க நேரிடும். தனதுடைய புறத்தோற்றம்னு சொல்கிறோம் இல்லையா, வெளியில் நம்ம ட்ரெஸ் பண்ணிக்கிறது, சென்ட் அடிச்சுக்கிறது, அலங்காரம் பண்ணிக்கிறது, இந்த தோற்றத்துக்கு மிக்க அதிக முக்கியத்துவம் தரமாட்டாங்க. இளைய சகோதரர்களுக்கு நிறைய செலவுகள் வந்து இவர் பண்ண வேண்டியது இருக்கும். அதே சமயத்தில் இளைய சகோதரரே இவருக்கு எதிரியாக செயல்படுவாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஒரு சின்ன வட்டத்துக்குள்ள இவ்வளோ இருந்தால் போதும் அப்படிங்கிற ஒரு சின்ன வட்டத்துக்குள் வாழக்கூடிய தன்மை உள்ளவங்களாக இருப்பாங்க. மற்றவங்க கூட பழகணும் அப்படிங்கிற எண்ணம் இவங்களுக்கு கொஞ்சம் இருக்காது.
இந்த 3ஆம் பாவகம் 12ஆம் பாவத்துக்கு நாளாக இருக்கிறதுனால ஆன்மீகத்தில் விடுதலையும் சந்தோஷமும் இவரை நிச்சயமாக அனுபவிக்க வேண்டியது இருக்கும். இப்போ 4ஆம் வீட்டில் 12ஆம் இடத்து அதிபதி அமர்ந்திருந்தார்னா மன அமைதி இல்லாதவருங்கிற சொல்லலாம். வீணான கவலை, கற்பனையான ஒரு கவலை. இவங்களுடைய உறவினர்கள் கொஞ்சம் இவங்களுக்கு பகையாயிருவாங்க. சொந்த ஊரில் வசிக்காமல் தூர தேசத்தில் வசிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். இவர் ஒரு வீட்டில் குடியிருந்தார்னு வச்சுங்களேன், வீட்டோட உரிமையாளர் பலவிதமான தொல்லைகள் இவங்களுக்கு தருவாங்க. வாகனம் போன்றவற்றில் ஒரு பராமரிப்பு செலவு அதிகமாகிக்கிட்டே போகும். அதே வாகன வகையில் நஷ்டங்கள் கூட சந்திக்கலாம். திடீர்னு ஏதாவது ஒரு நட்டங்கள் நம்மளுக்கு வாகன வகையில் நம்மளுக்கு வந்துடும். அதே போல் பிற வசதிகளும் ஒரு ஆடம்பரமான வசதிகள் இவங்களுக்கு குறைவு தான். ஏன்னா 4ஆம் வீடு 12ஆம் வீட்டுக்கு 5ஆக இருப்பதனால அந்த மாதிரி நம்மளுக்கு கிடைக்கும். இதில் இவங்களுக்கு ஆன்மீக முன்னேற்றம் அடைகிறது. ஏன்னா 12ஆம் வீட்டுக்கு 5 அமைகிறதுனால ஆன்மீகத்தில் ஒரு நல்ல முன்னேற்றம் அடையக்கூடிய வாய்ப்பு இவங்களுக்கு உண்டு. இப்போது 5ஆம் வீட்டில் 12ஆம் இடத்து அதிபதி நம்மளுக்கு இருக்கிறார் அப்படின்னா உங்களுக்கு தெரியும், 5ஆம் வீடு குழந்தை பாக்கியத்தை குறிக்கக்கூடியது. குழந்தை பிறக்கிறதுல தடைகளும் தாமதமும் ஏற்படும். அல்லது குழந்தை மற்ற கிரகத்து மூலியமாக நம்மளுக்கு சப்போர்ட்னால பிறந்துருச்சு அப்படின்னாக்கா குழந்தைகளால் இவங்களுக்கு நிம்மதி இல்லாமல் போகும். ஜாதகர் வந்து ஆன்மீக நாட்டம் அதிகமாக இருக்கும். தனதுடைய பணத்தை புனித யாத்திரைகளுக்கும் நன்கொடைகளுக்கும் இவரோட மன நிம்மதிக்காக செலவழிப்பாங்க. மற்ற செலவுகளை குறைச்சிக்கிட்டு பல்லதை பண்ணாமல் யாத்திரை, அது ஏதோ கோயிலுக்கு போகிறது, எங்கேயோ ஒரு தூர தேசத்துக்கு போகிறது, ஒரு கோயிலில் போய் அங்கே அமர்ந்துக்கிறது, நன்கொடை குடிக்கிறது, தானம் பண்ணுறது, ஒரு இல்லாதவங்களுக்கு முடியாதவங்களுக்கு உதவி செய்கிறது, இவங்கெல்லாம் அந்த உதவினால இவங்க மன நிம்மதி அடைவாங்கன்னு சொல்லலாம். இந்த ஆன்மீகத்தில் இருப்பாங்கன்னு சொல்கிறோம் இல்லையா? இந்த ஆன்மீக முன்னேற்றம் அப்படிங்கிறது இவங்களுக்கு எளிதில் கிடைக்கிறது இல்லை. ஆரம்ப காலகட்டங்களில் மிகப்பெரிய சிரமத்துக்கு ஆளாகணும். மேலும் இவருடைய பலவீனத்தை பயன்படுத்தி ஆன்மீக பெயராலேயே சிலர் வந்து பணம் பறிச்சுக்குவாங்க. இவர் இந்த மாதிரி, அதான் 5ஆம் வீட்டில் 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ஜாதகர் வந்து பக்தி யோகமே இவங்களுக்கு வந்து ஏற்றதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இறைவனிடம் இடைவிடாத அன்பு செலுத்துவது தான் பக்தி யோகம் அப்படின்னு சொல்லுது. முனையான பயிற்சி உடலையும் மனதையும் மேம்படுத்தி தன்னையும் இயற்கையும் உணர்ந்துக்கிட்டு ஆன்மீக ஞான யோகம் பெற்றாங்க அப்படின்னாக்கா இவங்க வாழ்க்கையில் நல்ல இடத்துக்கு நம்மளுக்கு வரலாம்.
இந்த புனித யாத்திரை செய்கிறது, நன்கொடை பண்ணுறது, இதெல்லாம் கொஞ்சம் இவங்க குறைச்சிக்கிட்டு இறை பணியில் இவங்க ஈடுபடுறது நல்லது. அதுக்காக நன்கொடை கொடுக்கறதும் யாத்திரைகள் போகிறத மட்டும் குறைச்சிக்கணும். பெரிய பெரிய செலவுகள், வீண் விரயங்களை நம்ம குறைச்சிக்கிறது நல்லதுன்னு சொல்ல வந்ததில். சரி, இப்போது 6ஆம் வீட்டில் 12ஆம் இடத்து அதிபதி இருந்துட்டார் ஒரு ஜாதகருக்கு அப்படின்னா இதுதான் விபரீத ராஜயோகம்னு சொல்லுவாங்க. மிகப்பெரிய யோகம். செல்வம், புகழ், எல்லா விதமான வசதிகளையும் வாய்ப்புகளையும் உங்களுக்கு தந்துடும். காரணம், 6ஆம் இடம் 12ஆம் வீட்டுக்கு 7ஆம் இடமா இருக்கிறதுனால இந்த பாவங்களில் இந்த 6ஆம் வீட்டு அதிபதி 12ஆம் இடத்துல நிற்கிறது எதிரிகளை எந்த காரணத்துக்கு கொண்டு வளர்றதுக்கே விடாது. இவர் யாரும் குறை சொல்லி பேசிட முடியாது. ஆப்போசிட் வந்து இவர் அழிக்கிறதுக்கு எந்த வித வேலையும் செய்ய முடியாது. அதே சமயத்தில் தேவையற்ற வீண் செலவுகள் வந்துடும். இந்த 6ஆம் இடத்து அதிபதி 12ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய ஜாதகர் வந்து கொஞ்சம் கோபத்தை குறைச்சிக்கிறது நல்லது. ஆன்மீகத்தில் ஆர்வமுடன், மிகப்பெரிய ஆர்வம் நம்மளுக்கு அதில் இருந்தது, இவர் கொண்டுகிட்டு போனாங்க அப்படின்னாக்கா இறுதியில் மோட்சம் உறுதியாக இவங்களுக்கு கிடைக்கும். இது மூல நூல்கள் சொல்லப்பட்டது. முன்னோர்கள் சொன்னது என்றைக்கும் நம்மளுக்கு வேஸ்ட்டாக போகாது. அது காரணம் இல்லாமல் அவங்க சொல்லியிருக்க மாட்டாங்க. நடைமுறையில் நம்ம இந்த மாதிரி ஜாதகரை நம்ம பார்க்குறோம். எவ்வளவோ சிரமங்கள் பட்டு எவ்வளவோ கஷ்டப்பட்டு கடைசியில் ஒரு நல்ல நிலைமையில் மோட்சம் கிடைக்கிறத நம்ம பார்த்துருக்கோம். இந்த 6ஆம் இடத்த அதிபதி 12ஆம் வீட்டில் இருக்கிறவங்க. இப்போ 7ஆம் வீட்டில் 12ஆம் இடத்த அதிபதி இருந்தார்னா ஜாதகருடைய வாழ்க்கை துணை இவரை விட சமூக அந்தஸ்து வந்து குறைவாகவே அமைஞ்சிருவாங்க. மிகுந்த முயற்சியின் பேரில் இந்த உறவு கூட அமையும். கொஞ்சம் தாமதப்பட்டு நடக்கும்னு வச்சுங்களேன். ஆனால் கொஞ்சம் அந்த ஜாதகத்தை நல்லா பார்த்து சேர்த்தணும். இல்லைன்னா எந்த நேரமும் கூட பிரிவினை ஏற்படக்கூடிய வாய்ப்பு உள்ளது. துறவரம் மேற்கொள்ளுன்னு சொல்லி போட்டு போயிடுவாங்க. அது ரொம்ப கவனமாக பார்த்து பொருத்தணும். மற்ற இப்போ இது எல்லாத்துக்கும் இதே மாதிரி பொருந்திருமா அப்படின்னு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இன்னும் மற்ற கிரகங்களோட பார்வை, சேர்க்கை, சுபகிரகத்துடைய கதிர்வீச்சு இதெல்லாம் இருக்கும்போது இது மாறுபடும். இந்த 7ஆம் இடத்ததிபதி 12ஆம் இடத்துல இருக்கும்போது கல்வி பாதிக்கும். அதே சமயத்தில் மனமும் பாதிப்படையும். ஏன்னா 7ஆம் பாவகம் 12ஆம் பாவத்துக்கு 8ல் இருக்கிறதுனால. எனவே இந்த இரு வீட்டு காரகங்களும் நம்மளுக்கு பாதிப்படையுது. செலவுகள் அதிகரிச்சுக்கிட்டே போகும். செலவுனால, அதாவது கையில் வர்ற செலவு காசை வந்து நம்மளுக்கு பத்திரப்படுத்தியோ சேர்த்து வைக்கவோ தெரியாமல் கொஞ்சம் சிரமப்பட வேண்டிய சூழ்நிலைக்கு இந்த 7ஆம் வீட்டில் அதிபதி 7ஆம் வீட்டில் 12ஆம் இடத்த அதிபதி இருக்கிறவங்க. சரி, 8ஆம் வீட்டில் 12ஆம் இடத்த அதிபதி இருந்தார்னா 8 12 6 12 இதெல்லாம் யோகம் இல்லையா? இந்த 8ஆம் வீட்டில் 12ஆம் இடத்த அதிபதி இருக்கிறது புகழ், இவருக்கு தேவைக்கு அதிகமான அளவு வசதி உள்ளவங்க. ஏராளமான வேலையாட்கள் இவங்ககிட்ட உள்ளாம். தன் சௌகரியங்களுக்காக எந்த அளவுக்கும் செலவழிக்க இவங்க வந்து தயங்கவே மாட்டாங்க. மிகப்பெரிய யோகக்காரன்னு சொல்லலாம் இவங்களை. ஒரு வாழ்க்கையில் ஒரு முக்கிய பிரமுகரால் இவங்களுக்கு சொத்து சேர வாய்ப்பு உண்டு கட்டாயமாக. அதுக்கு அந்த தசாபுத்திகள் வரணும், மற்ற கிரகங்களோட சேர்க்கையும் நம்மளுக்கு இருக்கணும். இவங்க இந்த மனோதத்துவ முறைன்னு சொல்கிறோம் இல்லையா, மற்றவங்களுடைய மனசை அறிஞ்சுக்கிறது, தெரிஞ்சுக்கிறது, அதில் மிக ஆர்வமாக இவங்க இருப்பாங்க. சகலகலா வல்லவர்னு சொல்லுவோம் இல்லையா, அதுக்கு இவங்க தான் சான்று. குணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நற்குணம் கொண்டவர் அங்கே தான் இருப்பாங்க. இவரோட நல்ல குணத்துக்காக மற்றவங்க முன்னாடி நல்ல பேர் இவங்களுக்கு கிடைக்கும். நல்ல பேச்சு திறமை இவங்களுக்கு இயற்கையாகவே நம்மளுக்கு அமைஞ்சிருக்கும். 8ஆம் பாவகம் 12க்கு 9 இருக்கிறதுனால 12ஆம் பாவக காரகங்கள் எல்லாமே இவங்களுக்கு கட்டாயம் நன்மைகள் தரும். செலவுகள் வந்து இவங்களுக்கு குறையும். ஆன்மீக முன்னேற்றங்கள் கரெக்டான நேரத்தில் கரெக்டான வயசில் இவங்களுக்கு நிச்சயமாக கிடைச்சிரும். சரி, இப்போ 9ஆம் வீட்டுக்குள்ள 12ஆம் இடத்த அதிபதி இருந்துட்டாருன்னா ஜாதகர் தன்னோட சொந்தக்காரங்கிட்ட ஒரு நல்லுறவு இருக்காது. எல்லாமே கொஞ்சம் பகைச்சிக்குவாங்க. நல்லுறவு இருக்காதுங்கிற பட்சத்தில் ஏன் நல்லுறவு இருக்காதுன்னு சொல்கிறோம்? ஜாதகர் வெளிநாட்டில் வாழக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. இவர் வந்து பிறந்த இடத்தை விட வெளிநாட்டில் வாழ்கிறது தான் இவங்க வந்து நல்ல ஒரு சிறப்படையக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. உயர்ந்த குணம், நேர்மை, தயால குணம், இந்த மாதிரி நிறைய நல்ல குணங்களை பெற்றிருப்பாங்க இவங்க. ஆயினும் ஆன்மீக விஷயங்களுக்காக செலவழிக்க இவங்க கொஞ்சம் ஆர்வம் இல்லாதவங்களா இருப்பாங்க. 9ஆம் வீட்டில் 12ஆம் இடத்து அதிபதி இருக்கிறதுனால இப்போ அந்த உறவுகளில் நல்லுறவு இருக்காதுன்னு சொல்கிறோம் இல்லையா? காரணம் இவங்க வந்து இங்கே இருக்க மாட்டாங்க, வெளிநாட்டில் தான் இருப்பாங்க. அப்போ உறவுகள் பெருசாக ஒன்றும் டச் இருக்காது அதனால். அதே சமயத்தில் இந்த ஆன்மீக விஷயங்களுக்கு செலவழிக்கிறது இவங்க கொஞ்சம் விரும்புறதில்லை. குடும்ப வாழ்க்கையும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா கொஞ்சம் இனிமை இல்லாமலே இருக்கும். ஏன்னா இவர் வந்து ஒரு வணிகர், ஒரு லாப நஷ்ட கணக்கு மட்டுமே பார்க்கக்கூடியவர். 9ஆம் பாவகம் 12க்கு 10 அமைகிறதுனால 12ஆம் பாவ காரங்கள் நன்மையை நிச்சயமாக இவருக்கு தந்துடும். செலவுகள் குறைஞ்சிரும், ஆன்மீக வாழ்வு சிறப்படையும், ஆன்மீக தொடர்பான நன்மைகளும் இவங்களுக்கு அதுவாகவே கிடைக்கும். இவங்க செலவு பண்ணலைனாலும் கூட அதுவாகவே உங்களுக்கு வந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. இப்போ 10ஆம் வீட்டில் 12ஆம் இடத்த அதிபதி இருந்தார்னா இந்த மாதிரி உள்ள ஜாதகர் தகுதிக்கு மீறிய பணக்காரரோட பழகக்கூடியதுனால அதிகமான செலவு செய்யக்கூடிய வேண்டி வரும்.
தந்தை வழியிலையும் சரி மகன் வழியிலையும் சரி கொஞ்சம் ஒரு அட்டாச்மெண்ட் இல்லாமல் ஒரு சந்தோஷம் இல்லாத வாழ்க்கையை கொஞ்சம் இவங்களுக்கு தந்துரும்னு சொல்லலாம். 10ஆம் பாவகம் 12க்கு 11 அமையிறதுனாலையும் 12ஆம் பாவ காரங்கள் இவங்களுக்கு முழுசாக நன்மை கட்டாயம் கொடுத்துரும். அதில் எந்த பிரச்சனையும் இருக்காது. ஆன்மீக முன்னேற்றங்கள் கிடைச்சிரும் ஆன்மீகத்தில். பொதுவாகவே இந்த 12ஆம் பாவகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாவே ஆன்மீகத்தை கொண்டுகிட்டு வந்துக்கிட்டே இருக்கும். இவங்களுக்கு இந்த சிறைவாசம்லாம் சொல்லியிருந்தோம் இல்லையா, அதெல்லாம் இருக்காது. மேலிடத்து நண்பர்கள், உயர் இடத்துல இருந்த உயர் பதவியில் இருக்கிறவங்க, ஒரு அரசியல் பெரிய தலைவர், இவங்க மூலியமா இவங்களுக்கு சமயத்தில் கரெக்டாக உதவி பண்ணுவாங்க. இவங்க கொஞ்சம் இந்த என்ன சொல்ல வரோம் அப்படின்னு இதுக்கு அப்படின்னாக்கா பக்தி அல்லது ஞான யோகத்தை மேற்கொண்டாங்க அப்படின்னாக்கா நிச்சயம் இவங்க வாழ்க்கையில் நல்ல ஒரு மேன்மைக்கு வந்துடலாம். சரி, இப்போ 11ஆம் வீட்டில் நம்மளுக்கு லாபத்தை தரக்கூடிய வீட்டில் 12ஆம் இடத்து அதிபதி அமைஞ்சிட்டாருன்னு வச்சுக்கோங்க. இது சரியா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாக்கா தொழிலில் லாபம் இதுக்கு வந்து இது ஏற்றதான இடம் அல்ல, இந்த இடத்துக்கு அமையக்கூடாது. காரணம் 11ஆம் பாவம் 12க்கு 12 அமைகிறதுனால ஜாதகருக்கு நண்பர்கள் குறைவு, எதிரிகள் தான் அதிகமாக இருப்பாங்க. தேவையில்லாத பழக்க வழக்கங்கள், செலவுகள் இவங்களுக்கு உள்ளே வந்துடும். ஒரு நெருக்கடியான நேரங்களில் திடீர்னு ஒரு நஷ்டத்தை இவங்க பார்ப்பாங்க. அதே போல் வம்ச விருத்தி அடைகிறது, அதாவது குழந்தை பிறக்கிறதுல தாமதம், தடை, இல்லை துன்பம் ஏதோ ஒரு இருக்கிறதா நம்மளுக்கு இருக்கும். எதிர்பாராத நஷ்டங்கள், செலவுகள் அதிகமாகிக்கிட்டே போகும் இவங்களுக்கு. இவங்களுக்கு மட்டும் ஆன்மீக முன்னேற்றம் ஏதோ ஒரு வகையில் தடைப்படுத்திக்கிட்டே இருக்கும். ஆப்போசிட் ஆளுங்க, நம்மளுக்கு எதிரிகள் இருக்காங்க இல்லையா, அவங்க நம்ம மேலே வழக்கு போடக்கூடிய நிலைமை உருவாக்கிரும். சரி, இறுதியாக 12ஆம் வீட்டு அதிபதி 12ஆம் இடத்துலேயே இருந்தா இவருக்கு ஏற்படக்கூடிய செலவுக்கும் விரயங்களுக்கும் இவரே காரணம். தன்னுடைய உடல் இன்பங்களுக்காக ஏராளமாக செலவு செய்வார்னு சொல்லலாம். கண் பார்வை இதில் வந்து நம்மளுக்கு பாதிக்காது 12ஆம் இடம் அப்படிங்கிறதுனால. எப்போ பார்த்தாலும் ஒரு எரிச்சலும் கோபமும் இவர்கிட்ட இருந்துக்கிட்டே இருக்கும். இவங்களுக்கு நம்ம சொல்லக்கூடிய என்ன அப்படின்னாக்கா, என்ன சொல்லணும் அப்படின்னாக்கா, ஒரு தியானம், நல்ல ஒரு பிரார்த்தனை மேற்கொள்கிறது நல்லது. இவங்க இந்த கோபத்தை கொஞ்சம் கட்டுக்குள்ளே கொண்டுகிட்டு வந்து பக்தி, ஞானம், யோகம், மோட்சம் இது என்ன எங்கே தருதோ அந்த இடத்துக்கு இவங்க போகிறது நல்லது. பெரிய அளவில் தியானம் செய்ய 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 இவருக்கு சொர்க்கம் கிடைக்கும்னு சொல்லலாம்.
அதில் எந்த மாற்று கருத்தும் நம்மளுக்கு இல்லை. பொதுவாகவே விரயத்தை தரக்கூடியதாக நம்மளுக்கு 12ஆம் இடத்ததிபதி இருந்தாலும் கூட ஒரு சில இடங்கள் நன்மையும் ஒரு சில இடங்கள் தீமையும் தருது. இது ஆன்மீக நாட்டத்தை அதிகரிக்கக்கூடிய இடமா இருக்கிறதுனால தன்னுடைய எண்ணங்களை ஆரம்ப காலகட்டங்களிலிருந்து ஆன்மீகம், தியானம் இது சம்பந்த வகையில் கொண்டுகிட்டு போயிட்டோம் அப்படின்னா கிரகங்களுடைய தாக்கத்திலிருந்து கட்டாயம் நம்மளால் பெரிய தாக்கத்திலிருந்து தலைவிதியை மாற்ற முடியாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் பெரிய தாக்கத்திலிருந்து கட்டாயம் இந்த தியானம், தவம், கடவுளுடைய வழிபாடு நிச்சயமாக நம்மளை நல்வழிப்படுத்தி கொண்டுட்டு வந்துடும். வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த பதிவில் பாலா.